சிறுவன் நம்பியும் விநாயகப் பெருமானும். நம்பியாண்டார் நம்பி சோழ சாம்ராஜ்யத்தின் ஒரு பகுதியான திருநாரையூரில் பிறந்தார். இது தற்போதைய இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ளது. அவர் பதினோராம் நூற்றாண்டில் தமிழர்களின் பெருமைமிக்க மாபெரும் பேரரசர்களில் ஒருவரான அரசர்களின் அரசர் என்று அழைக்கப்படும் ராசராச சோழன் ஆட்சியின் போது பிறந்தார். நம்பியின் தந்தை ஒரு பிராமண அர்ச்சகர். மேலும் அவருடைய அன்பு மனைவியுடன் சேர்ந்து நம்பியை மிகுந்த அக்கறையுடனும் பக்தியுடனும் வளர்த்தனர். ஒவ்வொரு நாளும் நம்பியின் தந்தை அருகிலுள்ள கோவிலில் பொல்லாப்பிள்ளையார் என்று அழைக்கப்படும் விநாயகப் பெருமானுக்கு பூஜை செய்வார். நம்பியின் தாயார் அதிகாலையில் எழுந்து கோவிலுக்கு விநாயகப் பெருமானுக்காக எடுத்துச் செல்லப்படும் இனிப்புப் பொங்கல், அவல், மோதகம் போன்ற உணவுப் பிரசாதங்களை தயாரிப்பார். பூசைக்குப் பிறகு நம்பியின் தந்தை பிரசாத உணவை பக்தர்களுக்கும் கோயிலுக்கு பசியுடன் வரும் குழந்தைகளுக்கும் கொடுப்பார். எஞ்சிய உணவு ஏதேனும் இருந்தால் நம்பியின் தந்தை அதை தனது மகனுக்கு எடுத்துச் செல்வார். அவர் திரும்பி வரும் வரை ஆவலுடன் காத்திருப்பான் சிறுவன் நம்பி. தன் தந்தை கொண்டு வந்த உணவு அன்று அதிக பசி இல்லாததால் விநாயகப் பெருமானால் உண்ண முடியாது போனது என்று நம்பி நினைத்திருந்தார். சில வேளைகளில் உணவு எஞ்சியிருக்கவில்லை. இறைவன் மிகவும் பசியாக இருந்தார், எல்லாவற்றையும் சாப்பிட்டார் என்று அர்த்தம் என அவரது தந்தை விளக்கியிருந்தார். உணவு மிச்சமில்லாத போது வெறும் கையுடன் வந்தால் அவன் ஏமாற்றமடைவான் என்று நம்பிக்கு புரிய வைப்பதற்காக அவனுடைய தந்தை இதைச் சொல்லியிருந்தார். இந்த விளக்கத்தை முழுவதுமாக நம்பி சிறுவன் வளர்ந்தார். நம்பி வளர வளர வேதங்களையும் பூஜை செய்யும் முறைகளையும் கற்றார். எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொள்ள அருகிலிருந்த ஆசிரியரிடமும் சென்றார். ஒரு நாள் நம்பியின் தந்தை கோவிலுக்குச் செல்ல முடியாத அளவுக்கு நோய்வாய்ப்பட்டார். அவரது தாய் நம்பியிடம் தன் தந்தைக்கு பதிலாக கோவில் சென்று பூஜை செய்யும்படி கூறினார். நம்பி, உன் அப்பா இன்று போக முடியாது. விநாயகப் பெருமானுக்கு நான் ஏற்கனவே உணவு தயாரித்து விட்டேன். கோவிலுக்குப் போய் பூஜை செய்துவிட்டு விரைவாக வந்து பள்ளிக்குச் செல் என்றார். உற்சாகமடைந்த நம்பி விநாயகப் பெருமான் உண்பதை தானே காண இதுவே சரியான வாய்ப்பாக இருக்கும் என்று நினைத்தான். வேகமாக தயாராகிய நம்பி பிரசாதத்துடன் கோவிலுக்கு ஓடினார். ஆனால் அவரது தாயார் அவரை பின்தொடர்ந்து வந்து, கவனமாக போ, வேகமாக ஓடாதே என்றார். ஆனால் நம்பி ஏற்கனவே பாதி தூரம் கடந்திருந்தார். கோயிலில் நம்பி அந்த இடத்தை சுத்தம் செய்து கருவறைக்குள் நுழைந்து பூஜையின் அனைத்து படிகளையும் பின்பற்றினார். உணவு பிரசாதத்தை விநாயகப் பெருமானின் முன் வைத்து பிரார்த்தனை செய்தார். ஆனால் பிள்ளையார் சாப்பிடுவார் என்று காத்திருந்த போது எதுவும் நடக்கவில்லை. நம்பி கவலைப்பட்டார்.
இறைவன் ஏன் இன்று உணவை உண்ணவில்லை என்று அவர் ஆச்சரியப்பட்டார். நான் தவறு ஏதும் செஞ்சுட்டனா? என் அப்பா சொல்லுவது போல் நான் கொண்டு வந்த உணவை இறைவன் ஏன் சாப்பிடவில்லை? துக்கத்தில் நம்பி அழுதார். இறைவா, நான் கொண்டு வந்த உணவை ஏன் உண்ணவில்லை எனக் கேட்டு விம்மினார். கல் தரையில் தலையில் அடித்துக் கொண்டு தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்ள நினைக்கும் அளவுக்கு மனமுடைந்தான். அந்த நேரத்தில் பிள்ளையாரின் குரல் எதிரொலித்தது. நம்பி, பொறு பொறு. நம்பி தன்னை துன்புறுத்துவதை இறைவன் தடுத்து நிறுத்தினார். கனிவான குரலுடன் விநாயகப் பெருமான் பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் உணவை சாப்பிடத் தொடங்கினார். தலையை அசைத்து அசைத்து உண்டு உணவு உண்மையில் சுவையாக இருப்பதை நம்பிக்கு காட்டினார். தனது பூஜை ஏற்றுக்கொள்ளப்பட்டது குறித்து நம்பி மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். பாடசாலைக்கு செல்ல வேண்டும் என்று கிளம்பத் தயாரானார் நம்பி. ஆனால் பிள்ளையார் அவரை காத்திருக்கச் சொன்னார். பெரும் ஞானியான விநாயகப் பெருமான் அன்று பள்ளியில் கற்க வேண்டிய பாடங்களை நம்பிக்கு கற்பிக்கத் தொடங்கினார். இது பல நாட்கள் தொடர்ந்தது. விநாயகப் பெருமானுடன் நம்பியின் சிறப்பு பிணைப்பு பற்றிய செய்தி வெகு விரைவில் ஊரெங்கும் பரவியது. மாபெரும் பேரரசர் ராசராச சோழன் கூட இந்த அற்புதமான சிறுவனை பற்றி கேள்விப்பட்டு அவரை சந்திக்க வந்தார். சிவபெருமானின் சிறந்த பக்தரான பேரரசர் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய நாயன்மார்களினால் எழுதப்பட்ட தேவாரம் என்னும் பழங்காலப் பாடல்களை தேடிக்கொண்டிருந்தார். இந்த பாடல்கள் ஒரு ரகசிய இடத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் பேரரசரால் அவற்றை கண்டுபிடிக்க முடியவில்லை. கையெழுத்துப் பிரதிகளை கண்டுபிடிக்க உதவுமாறு நம்பியிடம் கேட்டார். விநாயகப் பெருமானின் மீதுள்ள ஆழ்ந்த நம்பிக்கையால் நம்பி இறைவனிடம் உதவி கேட்டார். தில்லையில் சிதம்பரம் கோவிலில் நடனமாடும் சிவபெருமானின் சிலைக்குப் பின்னால் உள்ள ரகசிய அறையில் கையெழுத்துப் பிரதிகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை விநாயகப் பெருமான் வெளிப்படுத்தினார். நம்பியும் பேரரசரும் கோயிலுக்குச் சென்று கையெழுத்துப் பிரதிகளை கண்டெடுத்தனர். இருப்பினும் அவற்றில் பெரும்பாலானவை கரையான்களால் அழிக்கப்பட்டிருந்தன. காப்பாற்ற முடிந்ததை மீட்டெடுக்க உதவிய நம்பிக்கு மன்னன் நன்றி தெரிவித்தான். அவர்களின் முயற்சியின் காரணமாகவே தேவாரப் பாடல்கள் பாதுகாக்கப்பட்டதுடன் இன்றும் நாம் அதனை பாடியே இறைவனை வணங்குகிறோம். சைவ உலகம் அவர்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டுள்ளது. விநாயகப் பெருமானின் ஆசியுடன் நம்பி சிவபெருமானின் மிகச்சிறந்த பக்தர்களான அறுபத்தி நாயன்மார்களின் வாழ்க்கையைப் பற்றி எழுதினார். விநாயகப் பெருமானின் மீதான நம்பியின் அன்பும் நம்பிக்கையும் இந்த புனித தேவார நூல்களை காப்பாற்ற உதவியது. இன்றும் இந்த அசாத்தியமான சிறுவனின் பக்தியையும் ஞானத்தையும் நினைவு கூர்ந்து எங்கள் பிரார்த்தனைகளில் இந்த பாடல்களை தொடர்ந்து பாடுகிறோம்.
Please like, share, and subscribe. Thanks for watching.